அன்பு தோழமைகளுக்கு வணக்கம். ஸ்னீக்கர்ஸ்னு ஒரு சாக்லேட் ஆடு பார்த்துருப்போம் நம்ம. பார்த்திங்கன்னா நிறைய நட்ஸ் போட்டிருக்கும். தலை தோனி கூட வருவார். பசி வந்தானா நானாக இருக்க மாட்டேன்னு சொல்லுவார். ஏன் பசி வந்தால் தன்னிலே மறந்து மாறிடுறாங்க? பசி வந்துட்டா பத்தும் பறந்து போகுன்னு சொல்கிறாங்களே, எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? அந்த பத்து என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாங்க நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். நல்வழிங்கிற நூலில் இருபத்தி ஆறாவது பாடலாக அமைஞ்சிருக்கு. அவ்வை பாட்டி தான் இதை எழுதியிருக்காங்க. அந்த பத்து என்னன்னு நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். தன்மான உணர்வு, குலப்பெருமை, கல்வி, அறிவு, கொடைத்திறன், உடல் வளம், தவ நெறி, மேன்மை, விடாமுயற்சி, பெண் ஆசை. இந்த பத்தும் தாங்க நல்வழி பாடல் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமாங்க. மானம், குலங்கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல், பத்தும் பசி வந்துட பறந்து போம். இந்த பத்து தாங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன் பசி வந்துட்டா இவ்வளவு மாறிடுறாங்க? ஒரு திருடனாக போகிறாங்க, பசிக்காக திருடிடுறாங்க. எல்லாமே இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காகத்தாங்க. இல்லாமை அப்படிங்கிற இந்த வறுமை அப்படிங்கிறது எல்லாத்த விட கொடியது. கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிதுன்னு ஔவையார் பாடியிருக்காங்க இல்லைங்களா? அதுபோல் எல்லாருக்குமே உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களுக்குமே உணவு அப்படிங்கிறது கிடைக்கணும் அப்படிங்கிறது நான் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, நமக்கு போக கண்டிப்பாக இருக்காது, நம்மளால் இயன்றதை கொடுக்கணும். அந்த வறுமை அப்படிங்கிறது இல்லாமல் போகணும். சிவாய நம. சிவசிவா.